என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
அன்பு orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று அரசியல் சுடசுடவில் இணைந்திருக்கிறார் வின்ஸ்டன் ராஜ். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
வின்ஸ்டன், இன்று வந்து தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஹாட்டான ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்திருந்தாரு காலையில. அதுல வந்து ரொம்ப அழகா சொல்றாரு, பேரை சொல்றதுக்கு கூட பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரீதியில் சொல்லிவிட்டு சொல்றாரு, இவங்க எல்லாருமே பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு மக்கள் இவங்களை எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்றாரு தன்னுடைய வார்த்தைகள்ல. அஹ் எப்படி பாக்குறீங்க இத?
இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இன்டர்வியூ, மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு இன்டர்வியூ நினைக்கிறேன். ஏன்னா அதுல ரெண்டு மூணு விஷயத்தை வந்து கவர் பண்ணாரு. அதுல ஒரு விஷயம் வந்து இந்த ஆடியோ கால் டேப்பிங், அதை பத்தி வந்துட்டு எப்படி வந்து ரெக்கார்ட் இது பண்றாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு அண்மை ஹைதராபாத்ல நடந்த இன்சிடென்ட்டையுமே வந்துட்டு ஒரு கோரிலேட் பண்ணி தான் சொல்றாரு. ஸோ வந்துட்டு இது உண்மையாலுமே வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஒரு தனி மனித சுதந்திரத்திற்குள்ள வந்துட்டு இவங்க எப்படி இது பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அது நடந்துட்டு இருக்கும் போது ஒரு ஒரு ரூமர் வந்துச்சு, ஒரு சாஃப்ட்வேர் பேர்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி வரும்போதே வந்துட்டு கருத்துரிமை கருத்து சுதந்திரம்னு குதிச்சு எழுந்த இந்த ஆட்கள் வந்து இன்னைக்கு வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி இன்னும் அவர் சொல்றதை பார்த்தா அவரோட ஃபேமிலி, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து டேப்பிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
எல்லாரோட
அப்படி சொல்லும்போது வந்துட்டு நமக்கு வந்து இது வந்து எவ்வளவு ஒரு ஒரு பக்கம் என்னன்னா இவங்களோட இன்னாள் எம்பி என்ன சொல்றாருன்னா who is he அப்படின்னு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு அரகண்டா மூவ் பண்ணிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் அவர் மீது எவ்வளவு பயம் இருந்தா அவருடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே வந்து ஒரு ட்ராக் பண்றாங்க. இன்னொன்னு ஒரு சென்ட்ரல்ல ரூலிங் பார்ட்டியோட ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கே வந்து இந்த நிலைமை அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து சரா சாதாரண ஒரு சாமானியனுக்கு வந்து இந்த நாட்டுல வந்து எவ்வளவு வந்து ஒரு சுதந்திரம் இருக்க போகிறது என்பதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா நம்ம கண்டினியூஸா பாத்துட்டு இருக்கோம். சோசியல் மீடியால கமெண்ட் போட நைட்டு ஒரு மணிக்கு போய் அரெஸ்ட் பண்றாங்க, ஒரு ட்விட்டு போட்டதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க, ஒரு பேசுனா அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இதே அவங்க பக்கம் வந்து என்ன பண்ணாலுமே வந்து ஏன் ஒரு மேடை நாகரிகம், ஒரு ட்விட்டர் நாகரிகம்னா நமக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கடந்த அறுபது வருடமாக திராவிட அரசியலை வந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு வந்து அந்த நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தையோட ஒரு முழு மீனிங்குமே அவங்க வந்து நிறைய இடத்துல உணர்த்திருக்காங்க. ஒவ்வொருவரை பற்றியும் என்னெல்லாம் பேசியிருக்காங்க, முன்னால நம்ம பிரதமர் indira gandhi அவர்களை பற்றிலாம் வந்துட்டு என்னெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசினவர்கள் தான் இவர்கள். ஸோ இவங்க வந்து வந்துட்டு இன்னைக்கு நாகரிகம் அப்படி இப்படின்ட்டு பேசிட்டு ஒரு ஒரு ஆப்போ ஆப்போ ஒரு ஆப்போசிட் பார்ட்டியால கூட அவங்களால கூட அவங்களோட ஃப்ரீடமா இது நடைமுறை செய்ய முடியாம அவங்கள வாட்ச் பண்ற அளவுக்கு இவங்க வந்து கீழ்த்தரமா போயிட்டு இருக்காங்கன்னா உண்மையாலுமே இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நிச்சயமாக இந்த எலெக்ஷனுக்கு பிறகு annamalai அவர்களும் தகுந்த ஆதாரத்துடன் அரசு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டும். ஏன்னா இவங்க கிட்ட வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஆகப்படுறது கிடையாது. நேரடியா வந்து ஆதாரத்துடன் நீதிமன்றத்திற்கு சென்று அந்த அதிகாரிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அப்பதான் அடுத்த தடவை அதிகாரிகள் செய்யறதுக்கு வந்து பயப்படுவாங்க. இது அப்படியே விட்டுட்டு போற மாதிரியான விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஆஹ் இது கம்ப்ளீட்லி அகேன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன். ஏன்னா இவங்க எதுக்கெடுத்தாலும் என்ன வார்த்தை சொல்லுவாங்க, கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. ஸோ வந்து சிஏஏ கொண்டு வந்தா it is against constitution சொல்லுவாங்க. சரி, அதுல என்ன எந்த பாயிண்ட் அகேன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு கான்ஸ்டியூஷனுக்காக முட்டு கொடுக்குற ஆட்கள் கொஞ்சம் கூட ஒரு பர்சன்ட் கூட கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணாதது வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். இன்னொரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகா கவர் பண்ணாரு, மீடியா. மீடியாவோட அந்த சுதந்திரம், அந்த மீடியா வந்து அந்த அரசு கேபிள்ல வந்துட்டு எப்படி வந்துட்டு நாம இவங்களால வந்துட்டு புறக்கணிக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு மீடியா பர்சன்ஸுக்கு செக் வச்சாரு. அவங்களால வந்து எந்த ஒரு ஆன்சரும் பண்ண முடியல. அது உண்மை. நம்ம நிறைய விஷயத்துல பாக்குறோம். சம்டைம் வந்துட்டு இந்த பாலிமர் மாதிரியான சேனல்ஸ் வந்து ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு நியூஸ் போடும்போது அது அப்படியே இருட்டடிப்பாயிருக்கு. ஸோ ஒரு மீடியா வந்து எந்த அளவு வந்து அவங்களால வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னா எனக்கு சுத்தமா பண்ண முடியாது. ஸோ எதிர்கட்சியை பத்தி அவங்க என்ன வேணாலும் போட்டுக்கலாம், பட் ஆளுங்கட்சியை பத்தி அவர்கள் செய்யற ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டி காட்டுவதுதான் மீடியாவோட ஒரு முக்கியமான வேலை. ஏன்னா அவங்க யார் அந்த அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள கேள்வி கேட்கறது தான் அந்த மீடியாவோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அதுக்கான எந்த ஒரு இடமுமே கொடுக்காம அவங்கள பத்தி ஒரு செய்தி போட்டாவே முடிஞ்சு. உங்க டிஐபிஆர் வச்சு இவங்க எவ்வளவு தூரம் மிரட்ட முடியுமோ, இவங்களுக்கு கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட், இவங்களுக்கு எல்லா இவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டையும் கட் பண்ணிட்டு, ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு மீடியா வந்து ஒரு செயல்பட கூடாத செயல்பட முடியாத இடத்தில் தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒருவேளை செயல்படணும்னா இவங்களுக்கு ஆதரவா செயல்படணும். ஏன்னா நம்ம இன்டர்வியூ பார்ப்போம், ஆஹ் நீயா நானா கோபிநாத் மாதிரியான ஆட்கள்லாம் வந்துட்டு ஸ்டாலினை வந்து இன்டர்வியூ எடுக்கிறதெல்லாம் பார்த்தோம். நம்ம வந்து எது மாதிரி அவங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு அரசியல் ஒரு முதலமைச்சரோட ஒரு ஹாஃப் அன் அவர் இன்டர்வியூ கேட்குதுன்னா அவர் முதலமைச்சருக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவர் என்ன படம் பாக்குறாரு பாக்கல அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்க. ஸோ பட் இப்ப அதே பாருங்க, இப்ப நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து தந்தி டிவில இருந்து போய் கொஸ்டின் கேட்டாங்க, எவ்வளவு எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்தல் பத்திரிகை இருக்கட்டும் என்ன அனைத்தையும் வந்து அவர்கிட்ட என்னதான் இவங்க கேட்கணும்னு நினைச்சாங்க அத்தனையும் கேட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை வந்து இங்க முதலமைச்சரிடம் உங்களால கேட்க முடியுமா? அதை தாண்டி அவங்க பிரஸ் மீட் பாருங்க. நீங்க udhayanidhi stalin அவங்ககிட்ட இந்த பிரஸ் மீட்டும் சரி, ஸ்டாலின் அவர்களோட பிரஸ் மீட்டும் சரி, சில மினிஸ்டரோட பிரஸ் மீட்டும் சரி, அவர்கள்ட்ட இந்த மீடியா கேட்கிற அந்த லாங்குவேஜ், மீடியா கேட்கிற கொஸ்டின்ஸ் அப்படியே நீங்க பாத்துக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் annamalai அவர்களிடம் கேட்கிற கேள்வி பாருங்க. annamalai அவர்களிடம் வந்து ஜியாகிரபில ஆரம்பிச்சு, ஹிஸ்டரியில ஆரம்பிச்சு, எக்கனாமிக்ஸ்ல ஆரம்பிச்சு, காமர்ஸ்ல ஆரம்பிச்சு, சயின்ஸ்ல ஆரம்பிச்சு, பிசிக்ஸ்ல ஆரம்பிச்சு, கெமிஸ்ட்ரியில ஆரம்பிச்சு, ஒரு ஒட்டு மொத்தமா அவர் என்ன கேட்டா
உலகத்தை பத்தி எல்லாம் டவுட் கேட்பாங்க, உலக தலைவர்கள் உலக நாடுகளை பத்தி எல்லாம் டவுட் கேட்பாங்க சில சமயம்.
எல்லாமே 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 கேட்பாங்க. அவரும் வந்து இந்த வித் this knowledge அவங்க முன்னாலுமே அந்த இடத்துல வந்து எவ்வளவு தூரம் அவர் ப்ரிப்பேர் பண்றாரு, அவருக்கு அந்த பிசினஸ்ல வந்துட்டு எவ்வளவு தூரம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்டேட் இருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியப்படுமான விஷயம். அது இந்த பக்கம் நீங்க என்ன கேட்காங்கன்னு தெரியும், இவங்க பக்கம் என்ன கேட்க அந்த கொஸ்டினும் சரி ஆன்சரும் சரி, அது ஒரு நிறைய தடவை நமக்கு எங்க வந்து ஸ்டாலின் அவர்களோட பிரஸ் மீட் வந்து ஆச்சரியமா இருக்கும். கொஸ்டின் வந்து நான் நான் ஓகே அவங்க டக்குன்னு கேட்கறாங்க அப்படிலாம் கிடையாது, கொஸ்டின் மாதிரி சொல்லிட்டு ஆன்சரும் அவர் வந்து ஷீட்ல வச்சிருப்பார், அந்த ஆன்சர் தான். அந்த அளவு வந்துட்டு ஒரு பத்திரிகை துறை வந்து தமிழகத்தில வந்து ஒரு என்ன சொல்றது இருட்டடிக்கப்பட்டு அவர்களுடைய முழு சுதந்திரத்தையும் பறிக்கப்பட்டு இவங்க வந்து ஒரு பப்பட் மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அதையும் வந்து இன்று அண்ணாமலை அவர்கள் வந்து சுட்டி காட்டிய விதம் வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அந்த பத்திரிகையாளர்களை நினைக்கும் போது என்ன நான் எவ்வளவு தூரம் வந்துட்டு அவர் வார்ன் பண்ணார் பாருங்க. சரி நீங்க வந்து அவங்களால பண்ண அவங்களோட அவங்களோட அந்த இயலாமையும் இவர் புரிஞ்சுதான் பேசினார். ஏன்னா எந்த அளவு அவங்களுக்கு வந்து ஒரு மிரட்டல் இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு, சரி உங்களால உங்களுக்கு இதுதான் கேப்பபிலிட்டி, நீங்க பண்ணக்கூடிய வேலையை நீங்க உங்களால பண்ண முடியாது, பண்ணா உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறனால அதையும் சேர்த்து நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன விதம் வந்து நிச்சயமாக மக்களால் ரசிக்கப்பட்டிருக்கும். உண்மையாலுமே இந்த நாட்டின் மீது அக்கறை உள்ள மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள் தான் நினைக்கிறேன் நான்.
அவர் வந்து ஜூன் நான்கு வரை வெயிட் பண்ணவும் சொல்லியிருக்காரு அண்ணாமலை. ஆஹ் இதற்கு பிறகு வந்து இன்று த வீக்னு அமெரிக்கால வரும் நாளிதழினுடைய அட்டை படத்துல பாரத பிரதமர் narendra modi அவர்களின் புகைப்படம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆஹ் ஒரு பாரத பிரதமருடைய புகைப்படத்தை போடுறாங்க. இதற்கு முன்னர் இந்திரா காந்தியை போட்டிருந்தாங்க. ஐம்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட அதற்கு மேலாக நம்முடைய பாரத பிரதமர் அவரின் புகைப்படத்தை போட்டிருக்காங்க. இந்த பெருமை மிகு தருணத்தை எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சியோட முன்னாடி எபிசோட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கண்டினியூஸா பேசின ஒரு விஷயம் தான். உலக நாடுகள் அனைவருக்கும் நம்முடைய பாரத பிரதமருடைய மகிமையும் பெருமையும் தெரிந்திருக்கிறது, புரிந்திருக்கிறது. அதான் நம்ம அதை பார்க்க முடியும். அதே நேரத்துல வந்துட்டு சில உலக நாடுகள் வந்து பாரத பிரதமர் வந்து பிரதமரா வருவதற்கு வந்து விரும்புவாங்களா விரும்ப மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து அது ஒரு தனி டிபேட், தனி டாபிக். ஏன்னா அதுல வந்துட்டு அவங்க அரசியல் இருக்கு. ஏன்னா உலகத்தின் உச்சம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அவர்கள் நாட்டை வந்து பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு வல்லமை படைத்த தலைவர் தான் நம்முடைய பாரத பிரதமர். ஸோ அதனால வந்துட்டு அவங்க எந்த அளவு விரும்புவாங்க அப்படிங்கிறது தெரியாது. பட் அதையெல்லாம் நகர்த்தி வைத்து விட்டு the respect which is other countries, let it be United States, let it be Australia, let it be U K, இல்ல ஒரு ரஷ்யா, இது மாதிரி உலகத்தின் அனைத்து வல்லரசுகளும் என்று போற்றி மதிக்கக்கூடிய ஒரு தலைவனாக நம்முடைய விஸ்வகுரு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதில் வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டவுட்டுமே வேணாம். அதோட ஒரு சின்ன ஒரு சாம்பிள் எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு இந்த வீக்ல வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்க பாருங்க, இது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஆனா தமிழக மீடியாக்கள் வந்து நான் சில நேரங்கள்ல வந்து அவங்க நம்மளா ஒரு இந்தியன், நமக்கு வந்து ஒரு இந்தியாவுக்கு இந்தியாவுக்குன்னு ஒரு பிரதமர் இருக்கார் அப்படிங்கிறதே நம்ம மீடியாக்கள் மறந்துட்டு இது மாதிரி இது மாதிரி செய்திகள்லாம் வந்து அவங்க வந்து போடவே மாட்டாங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. பட் பிபிசி மாதிரியான சில சேனல்ஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு நியூஸ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தூக்கிட்டு வந்துருவாங்க இவங்க. ஸோ வந்து நம்ம வந்துட்டு ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம வந்து அழகா வந்து பகுத்து ஆராய்வதற்கு வந்து ரொம்ப ஈஸியா கொடுத்துருக்கு. But apart from all this politics, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து இந்த மேற்கத்திய நாடுகள் வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஒரு நம்ம வந்து ஒரு செகண்டரியா தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. ஓகே, இந்தியானா வந்து ஒரு நீட்டா இருக்காது, ஒரு டேட்டியா இருக்கும், இவங்க வந்து ஒரு புவர் கண்ட்ரி, இவங்ககிட்ட வந்து எந்த ஃபெசிலிட்டியும் இருக்காது அப்படின்னு இருந்த ஒரு எண்ணத்தை கடந்த பத்து வருடமாக அப்படி தலைக்கீழா மாத்தி இருக்காருன்னு சொல்ல முடியும். அனைத்து துறையிலையும் சரி. ஆனா நீங்க நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஒரு யூஎன்ல இருக்கிற ஒருத்தராவது இல்ல இப்ப இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல இருக்கிற ஒருத்தராவது இந்தியாவில் ஐடென்டிஃபை, இந்தியாவில் இன்வென்ட் வேக்சினேஷன் ஃபார் கோவிட் அப்படின்னு நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அவங்களால யோசிக்க கூட முடியாத ஒரு விஷயத்தை இந்தியா செய்து கொண்டிருக்கிறது, செய்திருக்கிறது. அது அவங்க அஞ்சாவது ஒரு லார்ஜஸ்ட் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்தியா வரும் அப்படின்ட்டு எந்த ஒரு நாடும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இப்ப தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி இன்னைக்கு வந்து அவங்க வந்து எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஐஎம்எஃப் இருக்கட்டும், யூஎன்ஓவா இருக்கட்டும், எல்லா ஆர்கனைசேஷனுமே அவங்க எல்லாமே இந்தியா பண்ணிட்டாங்க. உலகம் ஃபுல்லா ரெசிஷன் இருந்தாலுமே அண்மையில வந்து ஒரு பத்திரிகை, ஆமா அண்மையில ஒரு பத்திரிகை வந்து அவங்க வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே வந்துட்டு ரெசிஷன் பர்சன்டேஜ் எப்படிலாம் வரும் அப்படின்னு பண்ணும்போது அவங்க இந்தியாவில வந்து ரெசிஷன் வராது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
இந்தியால ஜீரோ பர்சன்டேஜ் கொடுத்திருந்தாங்க.
ஆமா, ஸோ எந்த அளவு வந்துட்டு ஸோ எவ்ரி ஒன் நோஸ் இவங்க வந்து இங்க வந்துட்டு இது அனைத்தும் இவங்களுக்கும் தெரியும், இவங்க யாருக்கும் தெரியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது, இவங்க எல்லாருக்கும் தெரியும். பட் இவங்க அரசியல் என்ன செய்ய முடியும்? இப்ப வந்து இது இந்த இந்த ஒரு விஷயத்த வந்து ஸ்டாலினோ உதயநிதியோ சொல்ல முடியாதுல்ல. அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க அதோட அன்னையோட கட்சி கலைச்சிட்டு போயிடணும். அதற்காக வந்து மக்களிடம் தொடர்ந்து வந்து பொய்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலக நாடுகள் வந்து narendra modi அவர்களை வந்து சர்டிஃபை பண்ணி அங்கீகரித்து இவர் தான் உலகத்தோட முன்னோடி அப்படிங்கிற அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம இன்னும் பாருங்க, நீங்க ஆஃப்டர் ஜூன் ஜூலைக்கு அப்புறமேட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்கும் போது ஸோ அதுல வந்து ட்ரம்ப் தான் ஜெயிப்பார் அப்படின்ட்டு வந்து பெரும்பான்மையான அமெரிக்க மக்கள் வந்து நம்புறாங்க. அப்படி நடக்குது. ஸோ ட்ரம்ப் வந்து அவர் அவர் எது மாதிரியான ரெஸ்பெக்ட் வந்து நம்ம மோடிஜி அவர்களுக்கு வந்து கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது வந்து நம்ம அடுத்தடுத்த மூணு நான்கு மாதங்களை பார்க்க போறோம். அப்பெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு நம்ம சொல்லிடணும், இந்த ஜெலுசில் இது மாதிரியான இந்த வயிற்றெரிச்சல் மருந்தெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து ப்ரொடக்ஷன்
மறுநாள் அதெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்க சொல்லணும்.
அவங்க ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணலாம். சப்போஸ் அவங்க ஷேர் மார்க்கெட்லாம் இருந்தாங்கன்னா நம்பி அந்த கம்பெனி ஷேர்லாம் வாங்குங்க. தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல்வாதிகள், இந்த இந்திய கூட்டணியில் இருக்கிற இந்த அரசியல்வாதிகள்லாம் அந்த ஷேர் மார்க்கெட்டை வந்து நம்ம நம்ம ஷேர் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி விட்டோங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் வியாபாரம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை வந்து வருங்காலத்தில் வந்து நம்ம உலக சிறையில ஸ்டார்டிங் ஃப்ரம் ஜூன் ஃபோர்த்ல இருந்து நம்ம கண்டினியூஸா பார்க்க போறோம். அது அதோட நிக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடுத்த எலெக்ஷன் வரையுமே மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாய்ச்சல் வந்து மிக வேகமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே இவங்களோட நெட்டு போல்ட் எல்லாம் கழண்டு விழ போகுது.
சில இடத்துல நம்ம முன்னாடி பேசினபடிதான் நிறைய இடத்துல மக்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க, விரட்டி விடுறாங்க. அதெல்லாம் தாண்டி நேற்று ஒரு விஷயம் பார்த்தபோது ரொம்ப மனசை பாதிச்சுது வின்ஸ்டன். ஒரு ஆஹ் ஒரு மலைவாழ் மக்கள் அவங்க வந்து ஒரு பிரசவத்துக்காக வெயிட் பண்றாங்க. அப்ப பிரசவ வலி எடுத்துடுது. ஆனா அவங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வரத்துக்கு பாதை கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு ஒரு புடவையில ஒரு தூளி மாதிரி கட்டி அதுல அந்த பிரசவக்கார அம்மாவை படுக்க வச்சு கூட்டிட்டு போறாங்க. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையா தமிழ்நாட்டுல அப்படின்னு தான் நினைக்க தோணுது.
இல்ல, இது வந்து நீங்க உத்தரப்பிரதேசத்தில் நடந்தா மட்டும்தான் தப்பு. தமிழகத்தில் நடக்கிறது வந்து இது வந்து அவங்க ரோடு இல்லாமலாம் போயிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அது வந்து அப்படி ஒரு மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு ரிசர்ச் பண்ணிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ந்த மாநிலம். இதே நீங்க யூபியில நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து அந்த சமூக போராளிகள் எல்லாம் பொங்கிருப்பாங்க பாருங்க.
ஏய் யூபி அரசு, யோகி ஆதித்யநாத்தே, உத்தர டபுள் இன்ஜின் எங்க வேலை செய்யுது அப்படின்னு இருப்பாங்க. தமிழ்நாட்டுல வந்தோடனே உங்களை மாதிரி சில பத்திரிகையாளர்கள் எங்கேயாவது வந்து ஒரு ட்விட்டு அவ்வளவுதான், அதை தாண்டி வந்து நம்ம கடந்து போயிடணும். இதே நீங்க நம்ம முன்னாடி பேசியிருந்தோம், இந்த சித்தார்த்து, சூர்யா, இது மாதிரியான நாட்கள்லாம் வந்துட்டு நாட்டில் நடந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்துட்டு ஒட்டுமொத்த சமூக வலைதளமே இதை வைத்து களமாடி இருக்கும். தமிழகத்தில் நடந்ததால் அப்படியே வந்து மூடி மறைக்கப்பட்டு ஆஹ் எந்த ஒரு மெயின் நியூஸுமே இல்லாம வந்து கடந்து போயிடுது. இது வந்து ஒரு மிகவும் ஒரு கொடுமையான ஒரு விஷயம். வந்துட்டு இவ்வளவு தூரம் ஆட்சி செஞ்சிருக்காங்க, அஞ்சு முறை நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், ஆறு முறை ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னு இந்த திராவிட கட்சி, ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்துட்டு அவர்களை அவருடைய தற்பெருமை பேசிக் கொண்டிருக்கும் நேரத்துல உண்மையாலுமே மக்களுக்கு வந்து எந்த அளவு பேசிக் ரெக்யர்மெண்ட் கூட போகாம இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வருத்தப்படக்கூடிய விஷயம். அதோட சில எக்ஸாம்பிள்ஸ் தான் இந்த ஜல்ஜீவன் ஸ்கீம் பாருங்க, ஸ்வச் பாரத் ஸ்கீம் பாருங்க. இந்த highest one of highest beneficiaries Tamil Nadu. So ரெண்டாயிரத்தி பதினாலு வரை சார் நம்ம நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து கழிவறைகள் இல்லாத வீடு இருக்கிறது, வீட்டுக்கு வந்து குடிநீர் இல்லாத குடிநீர் குழாய் இல்லாத வீடு இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் வந்துட்டு இவங்க என்ன கிழிச்சிட்டாங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு நாங்க பண்ணிட்டோம் நாங்க பண்ணிட்டோம் நாங்க பண்ணிட்டோம். ஒவ்வொரு ஜியாகிரபிக்கலாவே வந்து சில விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து பிரிட்டிஷ் ரூல்லையே வந்துட்டு சென்னை வந்து இந்த சென்னை கடலோரங்கள் இருக்கிறதுனால இது வந்து ஹார்பர் ஓரியன்டா இருக்கிறதுனால நம்ம அப்பையிலேருந்தே வந்துட்டு இந்த க கடல் சார்ந்த வியாபாரங்கள், இந்த இந்த ஹார்பர், இந்த ரீச், இந்த பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால முன்னாடிலேருந்தே தமிழ்நாடு வந்து காலங்காலமாக ஒரு வளர்ந்த ஒரு மாநிலமாக இருந்தது. அதற்கு பிறகு காமராஜர் மாதிரியான ஒரு நேஷனல் லீடர்ஸ், நேஷனல் தாட் உள்ள ஒரு தலைவர்கள் வந்து அதை வந்து இன்னும் மெருகேற்றி வளர்த்தாங்க. இந்த அஸ்திவாரம் அப்படிங்கிறது சிறந்த முறையில் கட்டமைக்கப்பட்டு விட்டு அந்த அஸ்தி அந்த வளர்ந்த ஒரு அஸ்திவாரத்துல உட்காந்துக்கிட்டு நாங்க தான் வளர்த்தோம் நாங்க தான் வளர்த்தோம் பாருங்க. annamalai அவர்கள் வந்து சரியா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, annamalai ஐபிஎஸ் ஆனதுக்கு யாரு காரணம்னா கலைஞர் அவர்களுடைய பேனா எடுக்கிற மை தான். ஆஹ் அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுமே சரி, சமூக நீதி யாரு வந்துச்சுன்னா இவங்க தான் காரணம். அப்புறம் எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த ஒரு போலி ரெப்ரசன்டேஷன் வந்து இவங்களே இவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு தமிழ்நாட்டை வந்து பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு இப்ப ரொம்ப கொடுமையா இருக்குது. இது மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் வந்து ரொம்ப மைக்ரோ லெவல்ல இறங்கி ஒவ்வொரு மலை கிராமத்திற்கும் அவங்களோட அத்தியாவசிய தேவைகள் வந்து சென்றடைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நிச்சயமாக அடுத்து வர இருக்கிற நாட்கள்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ஜெயிச்சு அந்த அந்த ஊருக்கு வந்து ஒரு எம் பாரதிய ஜனதா கட்சியோட எம்பியர் வந்து இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து இறைவனை வந்து பிரார்த்திக்க வேண்டும்.
இங்க வந்து நிறைய பேர் பேசுறாங்க, இவங்களை பார்த்தா அவங்களுக்கு பயமா, அவங்கள பார்த்து இவங்களுக்கு பயமா எல்லாம் பேசுறாங்க. ஆனா யாருக்கு பயம்னு தெரியாது. ஆஹ் அமைச்சர் எ வ வேலு வந்து அவர் சொல்றாரு திருவண்ணாமலை பிரச்சார கூட்டத்துல, எடப்பாடியாரே நீங்கள் எப்பாடுபட்டாவது இரண்டாம் இடத்திற்கு வந்து விடுங்கள், பாஜகவை மட்டும் வர விடாதீங்க அப்படிங்கிறாங்க.
இது வந்து கிளீனா அவங்களோட தோல்வியை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தானே நமக்கு தெரியுது. ஏன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, பாஜக எங்கேயுமே இல்லை, தாமரை வந்து தமிழகத்தில் மலராது, நோட்டாவிற்கு கீழ் உள்ள கட்சி, இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர்கள் இன்று வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து வர விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதுலயே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட மிகப்பெரிய வளர்ச்சி என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா மேற்கு வங்கத்துல வந்து நம்ம ரொம்ப கிளியரா பார்த்தோம், ஆஹ் trinamoolcongress வெர்சஸ் communist அப்படி இருந்த அந்த ஒரு இது இன்னைக்கு வந்து communist அங்க எங்க இருக்குன்னே தெரியல. இன்னைக்கு trinamoolcongress வெர்சஸ் bjp அப்படிதான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சேம் ஃபீல் செட்டப் தான் இங்க தமிழ்நாட்டில் வரப்போகுது. dmk வெர்சஸ் bjp அப்படின்னு தான் இருக்க போகுது. நீங்க dmk dmk சொல்லலாம், dmk தனியான ஒரு ஓட் பர்சன்டேஜ் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இதுவரை வரலாற்றிலேயே அவங்க தனிச்சு நின்று எங்களோட ஓட் பர்சன்டேஜ் தான் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து அவங்க அவங்க ப்ரூவ் பண்ணதே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சி திமுக ஒன்று இருக்குது, அவங்களோட அந்த கூட்டணி பலத்தோட. இன்னொரு பக்கம் வந்துட்டு சிங்கம் சிங்கிளா தான் நிற்கும் அப்படின்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களை மட்டும் வைத்துக் கொண்டு bjp இந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிறது. ஸோ வந்துட்டு bjp பார்த்து நிச்சயமாக பயம் வந்து அவர்களுக்கு வந்து நைட்லாம் எப்படி தூங்குறாங்கன்னே தெரியல. ஏன்னா உண்மையாலுமே நான் வந்து நிறைய பேர் வெயிட் பண்றேன். ட்விட்டர்ல நான் பார்த்துட்டு ஜூன் நாலுக்கு அப்புறமேட்டு அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வர ஆரம்பிச்சதுல நான் ஒவ்வொருத்தவங்க ட்விட்டா போயிட்டு அவங்க என்ன ட்விட்டு போடுறாங்க அப்படின்னு வந்து நான் பார்க்கணும்னே சில அக்கௌண்ட் புக் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே ரொம்ப என்னைக்கும் டெபாசிட் வாங்காது, நோட்டாக்கே வாங்காது. இது வெயிட் பண்ணுங்க, till wait till June four. நீங்க எவ்வளவு ஒரு மாபெரும் புரட்சி அடிமட்டத்திலிருந்து மக்கள் வந்து எவ்வளவு ஒரு புரட்சியாக அந்த ஒரு வந்து அவங்களுக்குள்ள வந்திருக்கு. narendra modi யை வந்து எப்பெல்லாம் எல்லாரும் வந்து ஏற்றுக்கொண்டு எப்படி வாக்களிக்க போறாங்க, நம்முடைய மாநிலத்தில் annamalai அவர்களுக்கான அந்த வாக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குவதற்கு we are all are waiting for June four. அதற்கு அப்புறமேட்டு தெரியும். அதற்கு அப்புறமேட்டு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க, இவிஎம் மிஷினை டேம்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர போறாங்க. அவ்வளவுதான் அவங்களோட பதில். அது ஆல்ரெடி அவங்களோட பதில் என்ன நமக்கு இப்பயே தெரிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நீங்க பாருங்க, அவங்களோட அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து இவிஎம் பத்தி ஒரு கேஸ் எல்லாம் போட்டிருப்பாரு போல. ஸோ வந்து இப்பயே வந்துட்டு அவங்க வந்து அந்த ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. ஸோ ரிசல்ட் தெரிஞ்சதுனால அதற்கு பிறகு மக்கள்கிட்ட என்ன சொல்றது, அவங்க தோல்வி எப்படி ஒத்துக்க முடியும்? அதனால வந்து அதற்கான செகண்ட் லெவல்ல
முன்னேற்பாடுகள்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்படியே வந்துட்டு சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான், அது ஒண்ணுதான் அவங்க பேச முடியும். அதை தாண்டி அவங்க எதையுமே வாய்ப்பே கிடையாது.
ஆஹ் வின்ஸ்டன், நீங்க சொன்னது உண்மைதான். ஒரு விஷயத்துல மேற்கு வங்கத்துல சொன்னீங்க இல்லையா, communist வந்து எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. கம்யூனிஸ்டோட அடிப்படை சித்தாந்தமே பார்த்தோமே என்றால் அவங்க கூட்டணியில எல்லாம் ஓகேவா இருப்பாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு தப்பு, ஒரு ஒரு இடம் தவறு அப்படின்னா அந்த இடத்துல அவங்க உடனே அவங்க தன்னுடைய குரலை கொடுப்பாங்க. அதை அடிப்படை சித்தாந்தமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் எப்போது அந்த அடிப்படை சித்தாந்தத்தை ஒழித்து விட்டு கூட்டணிக்காக சரி என்று சொன்னார்களோ அப்பவே அந்த கட்சிக்கான அழிவு துவங்கி விட்டது. அப்படிதான் நம்ம அந்த communist இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு.
நீங்க தமிழ்நாட்டுல இருக்க communist பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆஹ், நல்ல கண்ணுக்கு முன் நல்ல கண்ணுக்கு பின் அப்படின்னு communist வந்து வச்சுக்கலாம். அது இப்ப இருக்கிற communist கம்யூனிஸ்டே கிடையாது. அவங்க வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் போன எலெக்ஷன்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டு வாங்கினாங்க பாத்தீங்களா, அந்த வந்து பதினஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி சம்திங் ரெண்டு கட்சி சேர்ந்து வாங்கியிருக்காங்க. அதுல அதுலயே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க கம்யூனிஸ்ட்னா யாரு, அவங்களோட அந்த உழைப்பாளிகளோட உழைப்பாளிகள்கிட்ட போயிட்டு அந்த உண்டியலை வைத்துக் கொண்டு அவர்கள் தரும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா வைத்துக் கொண்டு கட்சி நடத்துபவர்கள் தான் அந்த சோகால் communist. நீ பல கோடி வாங்கிட்டு இருப்ப, நீ அதை அதுக்கப்புறமே நீ என்ன ஹவு நீ வந்து ஒரு கேபிட்டலிசம் எதிர்த்து நீ என்னன்னு பேச போற. இப்ப இன்னொன்னு நீங்க பாருங்க, நீங்க வந்து சென்னையெல்லாம் வந்து பாருங்க, டி நகர் பக்கம் வந்து communist ஒரு காம்ப்ளெக்ஸே வச்சிருப்பாங்க. அந்த
இந்த மழை புயலுக்கு எப்படி குரல் கொடுத்திருக்கணும்?
ஆஹ் அவங்க வந்து அப்படியே அண்ட அப்படியே அப்படியே ஃபுல்லா வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இந்த communist அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து அவர்கள் வந்து அந்த அர்த்தமே தெரியாம தான் என்ன இருந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அவங்க அந்த ஒரிஜினல் கம்யூனிசம் அதெல்லாம் வந்துட்டு உலகம் முழுவதுமாக எங்கேயும் கிடையாது, உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது, டோட்டலாவே அது அழிஞ்சு போயிடுச்சு. அந்த அந்த சோகால் கம்யூனிசத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எந்த நாடுமே வந்து உருப்புற சரித்திரமே கிடையாது. ஸோ வந்து அதை அதை அழிஞ்சிச்சு. அதை அதை இருந்திருக்கும் communist புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்துட்டு இருக்காங்க. பட் என்ன பண்றாங்க, ஒரு பிராண்ட் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது, அதுக்காக இன்னும் யாரும் நம்பிட்டு மக்கள் இருப்பாங்க. ஒரு அரை பர்சன்ட் கால் பர்சன்ட் ஓட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த நேம சுமந்து கொண்டிருக்காங்களே தவிர கம்யூனிசம் என்பது சுத்தம்.
கட்சியை வைத்து சீன வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, அதுல என்னன்னா வந்து அந்த சீனாவே கம்யூனிசம்னு இவங்க வந்து நம்பிட்டு இருக்காங்க. அதுவே அவங்க வந்து அது வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப் கண்ட்ரி, ஓகேவா? வந்து அங்க அவங்களோட அதிபர் சொல்ற விஷயத்தை வந்து தட்டாம கேட்கணும், அவ்வளவுதான். இப்ப கம்யூனிசம்னா என்ன? கம்யூனிசம்னா எல்லாரும் சமம், அந்த அந்த சோகால்டு அந்த கான்செப்ட் சொல்றாங்க பாத்தீங்களா, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இவர்கள் எந்த உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையுமே இன்னைக்கு வந்து கம்யூனிசம்ங்கிறது வந்து இம்ப்ளிமெண்டே கிடையாது, செயல்முறையிலே கிடையாது. அது வந்து ஒரு தியரிக்கல் தியரட்டிக்கல் ஸ்டோரி சப்ஜெக்ட்ல படிக்கிறதுக்கு புக்ல இருக்கலாம். அந்த ஒரு படத்துல விஜய் அவர்கள் பேசுவாரு, ஆஹ் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இட்லி உனக்கு போச்சுன்னா கம்யூனிசம் அப்படிங்கிற மாதிரி அந்த கத்தி படம் நினைக்கிறேன். அது அது மாதிரி வந்து சும்மா வந்து படத்துல டயலாக் பேசிட்டு புக்ல எழுதிட்டு போறதுக்கு மட்டும்தான் கம்யூனிசம் நன்றாக இருக்குமே தவிர செயலளவில் hundred percent it's a flop subject.
So தேசிய சித்தாந்தத்திற்கு என்றுமே துணை போகும் பாஜகவுக்கு மக்களுக்கான ஆதரவு என்றுமே தொடரும் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கீங்க வின்ஸ்டன். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.